மலைச்சிக்கல் சம்பந்தமாக முக்கியமான ஒரு பேச்சு ஒன்று பேசுவோம் என்னண்டா ஒரு கணி ஒரு கடை கொண்டு பார்த்தோம்னா நம்ம சாயந்தர மாதிரி ஹாஸ்பிட்டல்ல மலைச்சிக்கல் குடிக்கிற பானி இருக்குது லக்டிலோஸ் பானி இப்ப இன்றைக்கு வரையில நானூத்தி ஐம்பது பாட்டில் முடிஞ்சிருக்கு இந்த வருஷம் இப்ப சராசரிய பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐநூறு பாட்டில் ஐநூத்தி பாட்டில் அந்த டொய்லெட் லேசா போறதுக்கு குடிக்கிற பானி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் பாக்க வருது அதுல கோஸ்ட் வந்து ரெண்டு லட்சம் ரூபா இல்லையானே அப்ப டொய்லெட் போறதுக்கு கஷ்டத்துக்கு நாம ரெண்டு லட்சம் ரூபா காசு செலவழிக்க அந்த மலர்ச்சிக்கல் குடிக்கிற பாணி சரியா அது நம்ம ஹாஸ்பிட்டல் மட்டும் சின்ன ஹாஸ்பிட்டல் டிவிஷன் ஹாஸ்பிட்டல் ஏழு பேஸ் ஹாஸ்பிட்டல் ரீஜன்ல ஏழு பேஸ் ஹாஸ்பிட்டல் பேஸ் ஹாஸ்பிட்டல்ல இதுல ஒரு அஞ்சு ஆறு மடங்கு அப்போ ஒவ்வொரு பேஸ் ஹாஸ்பிட்டலும் ஒரு மில்லியனுக்கு மேல டொய்லெட் போறதுக்கு மருந்து குடிக்கிறதுக்கு பாதிக்கப்படுது அரசாங்கத்துல செலவு அப்ப இப்ப மலச்சிக்கல் வந்து ஏன் வருது அதை பார்த்தோம்னா மலச்சிக்கல வர மற்ற பிரச்சனையை நாம் சொன்னா நாம அது நார்மலாக நம்ம இயற்கையாவே மலத்தை லேசா போக்காதது கூட வழி இருக்கு அதை விட்டு போட்டு நாம இந்த மருந்து குடிச்சு தான் போக்காட்டுல பிரச்சனைக்கு வந்துடு இந்த மஞ்சள் குளிச போடுற மூணு மூணு இல்லாட்டி இந்த பானி குடிக்கிறது சரிதானே அதுல வந்து பாருங்க இந்த மலைச்சிக்கல் வந்து மலம் இருக்கிறது தானே மலம் சாஃப்ட் இல்லாம ஹார்ட் ஆகுறது ஹார்ட் ஆகுறது ஒன்று வந்து நீர் குறைய தண்ணி இப்ப நீர் அளவு குறைய இப்ப நம்மளோட பிரதேசம் வந்து உஷ்ண ஏரியா தானே வடகிழக்கு ஏரியா வந்து ஹீட்டான ஏரியா அப்ப நீர் வந்து நம்மளோட தோலால் வழி ஆகுற விதம் கூட அதனால யூரின் வந்து கடும் டாக் மஞ்சளா போறது யூரியன் மனம் பாருது எல்லாமே தண்ணி குறைஞ்சா இப்போ மழை காலங்களில் வந்து வாசம் யூரின் சும்மா கிளியர் வெள்ளையா போ அப்ப நாங்க வந்து ஒன்று நீர் இழப்பு கூட நம்மளை நீர் இழப்ப கூட அப்ப நீரை வந்து நாம உள்ள வீதம் குறைய சரியான மெயினா வந்து ஃபேன் ஏசி பாவனையும் கூட அதுவும் கூட ட்ரை ஆகும் அப்ப நாம எப்படியும் சராசரியா ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி வந்து நாங்க கட்டாயம் குடிக்கணும் அது நாம யாரும் வந்து குடிக்கிறது குடிக்கிற மிச்சம் குறைய அது ஒன்று மற்றது வந்து மலத்தை சொப்ட் ஆகுறதுல வந்து நார் சத்து தும்பு நார் சக்கை உள்ள உணவுகள் வந்து இருந்தா தான் மலம் ஆகும் நாம டிரெக்டா எடுக்கிற உணவு எல்லாம் வந்து அப்படியே கலோரிக்குற உணவு தான் இருக்கு நம்ம கலோரின் தான் அவ்வளவும் முறிஞ்சு பாருங்க சாப்பாடு சரியா இப்ப உருளைக்கிழங்க அப்படியே உறிஞ்சுப்பாடு என்ன மரவள்ளிக்கிழங்கு அப்படியே உறிஞ்சுப்பாடு இப்போ நார் தும்பு சக்கையெல்லாம் நாம என்ன செய்யறோம் சமைக்கிற டைம்ல அவ்வளவும் வீசுறோம் கந்த பாத்து என்ன பயத்தங்காய் அவரக்காய் போஞ்சி அந்த கந்தப்பா அந்த சைட்ல இருக்கு அவ்வளவு நார் தும்பை ஒலி ஆக்குறேன் அப்ப இங்கே சாஃப்டாக்குறதுக்கு ஒண்ணும் இல்லை உணவுல அதே மாதிரி உரஞ்சி சாப்பிடக்குள்ள அதில் உள்ளுக்குடிக்கிற வெள்ள தொழில் எல்லாத்தையும் முறிச்சு அந்த சொலையை மட்டும் தனியை எடுத்து சாப்பிடுறேன் அப்போ அதையும் நம்ம வீச கடலை சாப்பிட கூட கடலை தோலி எல்லாத்தையும் போட்டு சாப்பிடுவோம் கச்சாங்குடி சாப்பிட கூட அது உள்ள இருக்கிற அந்த தோல் அதையும் கடலி போட்டு சாப்பிடுவோம் எல்லா நாச்சத்தையும் நாம என்ன செய்யறோம்டா ரிமூவ் பண்ணி போட்டு சாப்பிடுறோம் அப்ப மலை மண்ணு சாஃப்ட் ஆகுது இல்ல சரியானு அப்ப நாங்க வந்து அதால மலை மலை இப்ப மலை முருகிற தலை நடக்குன்னு தெரிஞ்சுன்னா மலை சிக்கல் வந்தா டெய்லி பாஸ் பண்ண ரெண்டு மூணு நாள் வந்து கழிவுகள் வந்து உங்களோட குடல்ல உள்ளுக்கு தங்கிட்டு தங்கி திரிது சரியான தங்கி திரிக்கிறதால உங்களுக்கு வயிற்றுல கேஸ் ஃபில் ஆகுது டெய்லி பாஸ் ஆனா உங்களுக்கு கேஸ் வேற கேஸ்டிக் வேற அசிட் கேஸுங்கிற பதத்தில் காத்து நம்ம உடல்ல வந்து காற்றை உருவாக்கக்கூடிய பாக்டீரியா அது சமீபாட்டுக்கு பாவிக்கப்படுற வந்து உருவாக்குற காற்று வெளியே போவாது சரி உணவுகள் உருவாகிற கேஸ் அதெல்லாம் வந்து வெளியே போகாதுன்னா மலம் மடையில் அடையில பிளாக் ஆகுறதுல அப்ப அது பவர் ஊதல் பவர் ஊதலாம் ஒரே தடி தடி பாக்குறதும் கொஞ்சம் சாப்பிட்டா வயிற்று நிறைஞ்ச மாதிரி இருக்கிறது இந்த பிரச்சனை கூட சரி டிஸ்கவுண்ட் பண்ணா தூங்குற மடி எல்லாம் கஷ்டம் அப்ப நாங்க அந்த அது ஒரு பிரச்சனை மற்றது வந்து மலச்சிக்கலால நீங்க டாய்லெட் போயிட்டு கூட நேரம் வாஷ் ரூம்ல வந்து ஸ்ட்ரெயின் பண்ணணும் முக்கணும் அதால வந்து மூலம் கீழே இறங்குறது அதாவது ஃபைல்ஸ் வருத்தம் ரத்த குழாய்கள் இல்லுபாட்டு இழுப்பாட்டு வெடிச்சா ரத்தம் போகும் சரியான சொப்டா போனா உங்களுக்கு மலைவாய் ஓரத்தில் இருக்கிற ரத்த குழாய் வெடிக்காது உடையாது அப்ப உங்களுக்கு பயல்ஸ் வருத்தம் விதம் குறையும் மலம் லேசாக போனா அப்ப மலச்சிக்கலால வந்து கூட பேர் வந்து இந்த பைல்ஸ் வருத்தத்தால கடும் அமைதிப்படுறாங்க பிளட் போற போனது பூரம் எரியுற அந்த ஓரங்கள் வந்து கிளியுற மழை வாயு ஒரு மணி நிமிஷம் படிக்கும் படிச்சு கிழிஞ்சா அதுல மலம் பரவ டைமே பத்து மாரி சரியா அப்ப அது தாங்க இல்லாத வலி அளட் ஆட்டோமேட்டிக்கலா ஸ்டோப் ஆயிரும் அது வந்து நரம்பு தொகுதி வந்து அந்த மலை வாய்க்கிட்டு நரம்பு தொகுதி ஒட்டவா கண்ட்ரோல் ஆகுற சிஸ்டம் அது அது என்ன என்ன பெயின் வந்தா வலி ஏற்பட்டு க்ளோஸ் ஆகும் க்ளோஸ் ஆகிடும் ஆனால் மலம் போகாது அது போகாதால இன்னும் ப்ளோக் ஆகும் திருப்பி இன்னும் ட்ரை ஆகும் ஆகும் தாயும் அது இன்னும் திருப்பி திருப்பி உங்களுக்கு வேதனையை கொடுக்கும் அப்ப அது வந்து ஆபரேஷன் வந்து பெரிய ஒரு கஷ்டமான ஒரு மூணு மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு உப்பு தண்ணியில் உட்காரணும் கடல்ல குளிக்கணும் அந்த காய மாறுது அப்படி மருந்து காட்டி கேளாது போகணும் அப்ப லூஸ் ஆகிற பானியில தருவாங்க நாங்க மலத்தை சோஃப்டாக்கிற உணவுகளைங்கிற உணவுகளை சேர்த்துக் கொள்ளணும் அதுல பிரதானமான அண்டை செல்ல வர்றது இந்த தேங்காய் பூ தேங்காய் பூ அடிக்கடி காய்ச்சிட்டு தேங்காய் பூ பத்தி ஆக மலத்தை சோஃப்ட் ஆகுற லேசான டெய்லி கிடைக்கக்கூடிய காசு கொடுத்து வாங்க தேவையில்லை ஆரோக்கியமானது நஞ்சி கெமிக்கல் ஒன்றும் இல்லாத சாமான் தான் இந்த தேங்காய் நம்ம இந்த குடிக்கிற பானிங்கிறது அது ஒரு கெமிக்கல் எலெக்ட்ரோஸ்ங்கிற ஒரு பானி அது கெமிக்கல் ரசாயன பதார்த்தம் அப்ப அது இல்லாம நம்ம உணவுல டெய்லி தேங்காய் பூ சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு உணவை கறியை சமைக்கிறது நாம யோசிக்கணும் இந்த தேங்காய் பூவை வந்து நாம அன்னத்துல வந்து தேங்காவை அரைச்சி தான் கறிக்குள்ள கூட போட்டு அந்த பூவை கூட வீசல தேங்காய் பூவை அம்மியில் வச்சு அரைச்சி அதை கறியில அப்படியே தான் நான் சமைச்சேன் அப்ப தேங்காய் பூ வந்து மலத்தை சாஃப்டா இருக்கிற சாமான் இப்ப நாம தேங்காய் பூ என்ன செய்யணும் புளிஞ்சு போட்டு ஹோலிக்கு வீசுறோம் அல்லது ஒரே காலத்தை வீசப்படுது அப்ப நாம ஏன் டெய்லி எல்லாரும் கூடயும் டெய்லி பூ வந்து உண்டாக்கப்படுது பாவிக்கணும் டெய்லி அப்ப டெய்லி கிடைக்கிற சாப்பாடு உண்டாது டெய்லி கிடைக்கிற மல்லத்து லேசா சாமான் சாமான தயவு செய்து அந்த தேங்காய் பூவை கொண்டு டெய்லி ஒரு வீட்டு நம்ம வீட்டில் ஏதாவது உண்டு சமைங்க அந்த தேங்காய் பூவா அது சம்பல் உண்டு கட்டாய் அல்லது சுண்டல் உண்டா போடுங்க சரியா இப்ப பால்கறி ஆக்குறதை விட சுண்டு நெல்லம் இப்ப பொன்னாங்கண்ணி பால்கறி சொதி வச்சா அந்த தேங்காய் பூ வீச வேண்டி வரும் தேங்காய் பூ போட்டு சுண்டு விட்டா அது அவ்வளோ சாப்பிடுபாடும் அப்ப சாப்பிடு பட்டா அந்த மலர்ச்சிக்கல் வராது சரி அப்ப லேசான ஒரு சாமான் தான் இது அப்ப அதனால உங்களோட அந்த உணவு இல்லாத தேங்காய் பூவை சேர்க்குற ஒரு கறியை ஒவ்வொரு நாளும் சேர்த்தீங்கன்னா அந்த மலர்ச்சிக்கல் வர பிரச்சனைகளை நாங்க லேசை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் இல்லைன்னு சொல்லிச்சேன்னா சொல்ற செலவெல்லாம் ஆறுட்டு இருந்து எடுபாட போகுது திருப்பி நம்மள காசுதான் நம்மள்கிட்ட ஒரு சாமான வேலை கூடும் மோந்தா நம்மளுக்கு மருந்து போத்த போதுல தருவாங்க தந்து தந்து கூட எஸ்டிமேட் போட கூட போன முறை எஸ்டிமேட் படி காணா அந்த பானி என்ன செலுத்தினா நாங்க என்ன செய்வோம் இந்த முறை வந்து கூட தாங்கன்னு கேட்போம் அப்ப கூட தந்து போட்டு அந்த செலவு கூடிய காசு எல்லாம் நம்மளை பொருட்கள் இதெல்லாம் போகுது சரியா நன்றாட செலவு அதனால நாம நம்மளான ஏழு மாணவன் நம்ம வந்து நம்ம உணவு இல்லை இதை சேர்த்துக் கொள்ளுங்க அதே மாதிரி இந்த நார் கீரை கீரை வந்து அந்த தண்டெல்லாம் வந்து நம்ம சமைக்கும் கீரை தண்டெல்லாம் வந்து அதுல எல்லாம் நார் சேர்த்து கூட அப்ப டெய்லி உணவுகள்ல அதையும் சேர்த்துக் கொள்ளுங்க ஏதாவது ஒரு நார் சேர்த்து உள்ள உணவை உங்களோட உணவுல கட்டாயம் சேர்க்கணும் சேர்த்து இந்த மலைச்சிக்கல் வந்து உங்களுக்கும் ஒரு தான் ஒரு ஆளுக்கு வந்தார் நாங்க ஒவ்வொரு நாள இந்த சிக்கல அவதிப்படுற அளவிலே வேற வேலை பார்க்கணும் நான் அந்த டாபிக்கை வந்து கட்டாயம் சொன்னேன் என்னன்னு சொல்லி இது ஒரு முக்கிய பிரச்சனை அதால அந்த கணக்கையும் நான் எடுத்து இன்னைக்கு எவ்வளவு இது இந்த பாணி செலவாயிருக்கு அதோட கோர்ஸ் எவ்வளவு பார்த்துதான் இந்த கால்குலேட் பண்ண நானூறு ரூபா ஒரு பாட்டில் முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் வருது சராசரி நானூறு ஐநூறு பாட்டில் ரெண்டு லட்சம் ரூபா நம்ம சும்மா அநியாயமா செலவழிக்கும் விட்டமின் செலவழிக்க ஐம்பது இது சும்மா வழியாக்குறதுக்கு சில வழி கே ஆசை சரி அவன் எங்க உணவுல நாச்ச கட்டாயம் சேர்த்துக்கொள்ளுங்க நன்றி சார்